வணக்கம். உங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைங்க இருக்கு, செரிமான கோளாறுகள் இருக்கு அப்படின்னா இந்த முத்திரையும் இந்த ஒரு சின்ன எக்ஸசைஸும் செய்யுங்க. இதுவும் ஒரு யோகா தான். இத பண்ணீங்கன்னா கண்டிப்பா வயிறுல இருக்க செரிமான பிரச்சனை, வயித்துல என்னென்னமோ பிரச்சனை பண்ணுது என்னன்னே சொல்ல தெரியல அப்படின்னு இருக்குதுன்னா இந்த பிரச்சனைங்கெல்லாம் சரியாகும். எப்படி சேர்த்து பாருங்க. இந்த ரெண்டு கையிலயும் இந்த இடம் இருக்கு இல்லையா, இப்படி ஒரு 20 டைம்ஸ் பண்ணுங்க, 20 முறை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இடது கையில அபான முத்திரை வைங்க, வலது கையில பிராண முத்திரை. பிராண முத்திரை எப்படி சேர்த்துனா மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரல் இதோட நுனிகளை டச் பண்ணும். அபான முத்திரை வந்து நடுவிரல், மோதிர விரல் ரெண்டுத்தையும் எடுத்துன்னு வந்து நம்மளோட கட்டை விரலோட நுனியை டச் பண்ணும். இதை வந்து ஒரு 7ல இருந்து 8 நிமிஷம் செஞ்சாலே போதும். அந்த எக்ஸசைஸும் பிளஸ் இந்த முத்திரையும் சேர்ந்து செஞ்சீங்கன்னா செரிமான கோளாறுகள் எல்லாம் சரியாயிடும். ஏன்னா இப்ப நிறைய லேட் நைட் சாப்பிடுறது, லேட்டா சாப்பிடுறது இந்த பழக்கம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சரியாயிடும். வாழ்க வளமுடன்.